குழந்தாய்,
தங்கள் பாதத்தில் வணக்கம் இருக்கிறது.
வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே.
ஐயா பிள்ளையாரப்பா, ஆஹா ஆகட்டும்.
ஆதேசம் பணிந்தாய், சுகமாக இருப்பாய். எந்த வர வேண்டும்?
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மொழி பொழிய வேண்டும், ஊரா தழைக்க வேண்டும், ஒற்றுமையோடு இருக்க வேண்டும்.
சரி, மறுபடியும் ஆ ஆ
இன்று இரவு நடக்கும்படியான நாடகத்தில் யாரோ குறைபாடு வாராமல் நாட்டு மக்களையும் நாடக பிள்ளைகளையும் இன்று இரவு இங்கு அமர்ந்து முதல்ல தை ஒன்னாம் தேதி அல்லவா எங்களுக்கு பாதுகாப்பும் நல்ல ஆசி தர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா, உள்ளத்தில நல்ல எண்ணங்கள் இருக்கிறது.
ஆ
கள்ளம் கபடு சூது வாது பொறாமை பஞ்சமாபாதகம் அஞ்சை மகத்தி நற்குணத்தோடு பணிந்ததினால நீ கேட்ட பிரகாரம் அப்படியே தருகிறேன்.
ஆ ஆகட்டும். ஆ ஆகட்டும். வரட்டுமா?
அச்சமின்றி நாடகத்தை நடத்துவாயாக.
சீக்கிரமா கோயிலுக்கு போய் போயிருந்துக்கோ.
ஆ
பூசாரி கோயில் சாவி எடுத்து வந்துடுறாரு.
வீட்டு அல்ல வீட்டு சாமி நடத்தாட்ட போ.
ஆ ஆ பாத்தி
விநாயகர் பெருமான் காட்சி கொடுத்தாரா?
காட்சி கொடுத்தார்.
அருள் கொடுத்தார்.
யாதொரு குறைபாடும் கிடையாது.
அப்படி இருந்தாலும் கலைவாணி அம்மனையும் பணிந்தாய்.
ஆ ஆ
இவளெல்லாம் மறைமுகமாக நின்று காட்சியளிக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த நேராக தீர்ப்பளிக்கக்கூடிய தெய்வங்கள் இதோ சபையிலேயே அமர்ந்திருக்கும்படியான மக்கள் மாபெரும் சபைக்கு வந்து.
ஆ ஆ அதானா? அவசரப்படாதீங்க, அமைதியாக பாருங்க. பெரியோர்களே, தாய்மார்களே, கலை வாங்கல, அமைதியாக பாருங்க. சபையோருக்கும் நல்ல முறையோடு அனைவருக்கும்
ஆ ஆ
இன்னும் செஞ்சி திரௌபதியம்மன் நாடகமன்றத்தின் சார்பாக வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆமா,
அதனால வேண்டி சபைக்கு வணக்கத்தை தெரிவித்தோம்.
வேண்டி ஆம் மாவட்டம்
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டத்தைச் சேர்ந்த
சொல்லக்கூடாதான்.
உபயந்திரம்
உபயகர்த்தா
மேல்மலையனூர் வட்டம் கடலி கிராமம், பத்தியப்பேட்டையில் கடலி புதூர்.
வட்டம் பத்தேப்பேட்டை என்ற கடலை கிராமம், புதூர் கிராமத்திலே ஆ
இந்த கிராமத்திலே நல்ல முறையோடு துருபதே சக்கரவர்த்தியின் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கும்படியான துருபதி சக்கரவர்த்தியின் மகளாக விளங்கி வரக்கூடிய துரை பாஞ்சாலி அம்மனுக்கு பத்தெட்டும் பதினெட்டு நாள் மகாபாரத காவியத்தை நடத்தி வரக்கூடிய இந்த உபயத்திலே விளாட பருவம் உபயம்.
ஆ ஆ ஆமாம் ஆ
அந்த உபயத்தை சீரும் சிறப்புடனே இயற்றி நடத்தி வரக்கூடிய உபயதாரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
உபயகர்த்தாக்கள் அனைவருமாக ஏனென்றால் இன்றுதான் முதல் முதலாக இந்த விளாட பருவம் இருக்கிறது அரங்கேற்றம் செய்யப்படுகிறது.
இன்று அரங்கேற்றம் செய்யப்படுது. உபயத்துல சேர்க்கிறாங்க அதானே.
அரங்கேற்றம். ஆமா ஆமா ஆமா.
அதனால வேண்டி இந்த உபயதாரர்கள் விருப்பத்திற்கு இணங்க இந்த காவியம் இருக்கிறது.
ஆ ஆ இணங்க ஆ
மகாபாரத காவியத்திலே முக்கியமான சிறப்புற்ற காவியம்.
செங்கரும்பு
செங்கரும்பு போல் ஒவ்வொரு பாட்டும் வசனங்களும் யாரும் ஒரு வரி மாற்ற முடியாது, மாற்றியும் பாடவும் முடியாது.
ஆ
அப்பேற்பட்ட விளாட மச்ச தேசத்தின் சிறப்பு விளாட பருவம் மாடுபிடி சண்டை அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த முன்வந்திருக்கின்றோம்.
ஆ சிறப்பு விளாட பருவம் மாடுபிடி சண்டை ஆம் ஆ
இந்த தைத்திருநாள் முதல் நாள் தை மாதம் முதலாம் நாள் தைத்திருநாள்னு தெரிவிப்போம்.
ஆ
பெரும்பொங்கல் அன்று இன்று விளாட பருவம் விளாட பருவம் மச்ச தேசத்தின் சிறப்பு மாடுபிடி சண்டை அப்படி நாடக கதாநாயகன்.
ஆ இந்த நாடகத்தின் கதாநாயகன் அத்திமாநகர் வேந்தன் துரியோதனன் தற்போது.